அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஈரோடு டு சக்தி போகிற சாலையில் ஃபோர்வே ஹைவே சாலையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா செம்பூத்தாம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 500 அடி வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஹைவேஸை ஒட்டியே இருக்கக்கூடிய ஒரு 6 சென்ட் இடத்த வந்து பார்க்க வந்திருக்குங்க. நம்ம பைபாஸில் பண்ணிட்டுருக்கோம். பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக பாருங்கள், இங்கேருந்து ஒரு 100 அடி தான் வாக்கபிள் டிஸ்டன்ஸு. செம்பூத்தாம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 400 அடிங்க. மொத்தம் ஒரு 500 அடி வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. 23 அடி ரோடுங்க. இது மண் தடமாக இருக்குது. கிழக்கு பார்த்த இடங்க, 6 சென்ட் இடம். பாருங்க, இந்த இடம் தாங்க. 23 அடி ரோடுங்க. 23 அடி ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட கம்பத்து வரைக்கும் வருதுங்க. ஆப்போசிட் இருக்கிற அந்த கரண்ட கம்பத்து வரைக்கும் வருது. இண்டிவிஜுவல் போர் போட்டு வச்சுருக்காங்க. தனி போர், சர்வீஸ் இல்லைங்க, தனி போரோடு இருக்குது. ஆல்ரெடி மோட்டர் இறக்கிட்டாங்க. கிழக்கு பார்த்த இடங்க. ஹைவேஸ் ஒட்டியே இருக்குங்க. ஹைவேஸ்லேருந்து வெறும் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு 100 அடி டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஒரு அருமையான இடங்க. இல்லை இண்டிவிஜுவலாக வீடு கட்டி வர மாதிரி இருந்தாலும் ஒரு அருமையான இடங்க. நம்ம எது மாதிரி பண்ணுற மாதிரி இருந்தாலும் அருமையான இடங்க. ஏன்னா வருங்காலத்தில் ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய இடங்க. ஏன்னா ஹைவேஸ் ஒட்டியே இருக்குது. ஹைவேஸ் ஒட்டியே வீடு கட்டணுன்ற நினைக்கிற அனைத்து எல்லா கஸ்டமருக்கும் இது ஒரு அருமையான இடம். பாருங்கள், இந்த இடத்துக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, செல்லர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பேசி பண்ணி தரேங்க. இந்த இடம் தேவைப்படுற கஸ்டமர் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.